இன்றைய ஜோதிட ஆய்வில் இன்று நாம் சொல்லக்கூடிய தகவல், ஒரு மண்டலம் என்றால் என்ன? ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள் கொண்டது ஒரு மண்டலம் என்று சொல்கிறார்கள். ஒரு காரியம் நிறைவேறுவதற்காக, நம்முடைய செயல் நிறைவேறுவதற்காக ஒரு ஆன்மீக பாதையிலே ஒரு தெய்வங்களை பிடித்து கொண்டு நாம் விரதம் இருக்கும் பொழுது ஒரு மண்டலம் விரதம் இருக்க வேண்டும் என்று சொல்லி 48 நாட்கள் விரதம் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். பொதுவாக ஐயப்பன் கோயில்களுக்கு செல்பவர்கள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து செல்வதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த 48 நாட்கள் என்ற எண்ணிக்கை எவ்வாறு வந்தது என்பதை இன்று நாம் பார்க்கலாம். சூரியனின் சுழற்சி பாதையின் வான் மண்டலத்தை 360 டிகிரிகளாக, 360 பாகைகளாக பிரித்து அதை 12 ராசிகளுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். அந்த 12 ராசிகளில் 27 நட்சத்திரங்கள் அடங்கியுள்ளன. அதோடு 9 நவக்கிரகங்களும் அதில் இடம்பெற்றுள்ளன. இந்த 27 நட்சத்திரம் ப்ளஸ் 12 ராசி ப்ளஸ் 9 நவக்கிரகங்கள், இதை கூட்டினால் 27 ப்ளஸ் 12 39 ப்ளஸ் 9 48 என்று வரும். இந்த 48ஐ வைத்து தான் ஒரு மண்டலம், ஒரு ராசி மண்டலம் என்பது இந்த 27 நட்சத்திரங்களோடு 12 ராசிகளும் சேர்ந்து நவக்கிரகங்கள் 9ம் சேர்ந்து இந்த மூன்றும் சேர்ந்தது தான் ஒரு ராசி மண்டலம். ஆகவே தான் 48 நாட்கள் கொண்டது ஒரு மண்டலம் என்று இதை இந்த ஜோதிட ரீதியாக அவர்கள் கணித்து இருக்கிறார்கள். இதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இதை தங்களுக்கு இந்த தகவலை நான் தெரிவிக்கின்றேன். சிலர் 41 நாட்கள் விரதம் இருப்பதையும் பார்க்கலாம். இந்த 41 நாட்கள் என்பது அந்த 12 ராசிகளை தவிர்த்து 5 பஞ்சபூதங்களை, நாம் உடல் 5 பஞ்சபூதங்களால் ஆனது. ஆகவே அந்த 5 பஞ்சபூதங்கள், 9 நவக்கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், இதை கூட்டினால் 41 வரும். அதனால் 41 நாள் விரதம் என்று சொல்லுகிறார்கள். இப்படி இந்த